ஆமிர் இப்னுல் அக்வா ரலியல்லாஹு அன்ஹு, நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்களுடைய விடயத்தில் ஹைபர் யுத்தத்தின் பொழுது கூறின சிறப்பு மிகுந்த ஒரு வார்த்தை, ஹைபரில் இருந்து மீண்டதற்கு பின்னால் சொன்ன ஒரு சிறப்பு மிகுந்த வார்த்தை என்னவென்றால், இன்னலஹுல் அஜ்ரைன், அவருக்கு இரண்டு கூலிகள் இருக்கின்றன. இன்னஹு லஜாஹிதுன் முஜாஹிதுன், அவர் கடுமையாக முயற்சி செய்து முயற்சி செய்து அல்லாஹ்வின் பாதையில் தன்னை அர்ப்பணித்து கொண்டு ஒருவர். கல்ல அரபியுன் மஷாபிஹி மிஸ்லஹு அவு நஷஅ பிஹி மிஸ்லஹு, இவரை போன்று அரபிகளில் மிக மிக அரிதாகவே அரேபிகள் பழக்கப்பட்டிருக்கிறார்கள், வளர்க்கப்பட்டிருக்கிறார்கள் என்று கூறிய செய்தியை நாங்கள் பார்க்கின்றோம். அந்த நிகழ்வோடு சம்பந்தப்பட்டதாகவே இவருடைய வாழ்க்கை இருந்து கொண்டிருக்கிறது. ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரி ஏழாம் ஆண்டு ஹைபர் யுத்தத்தின் பொழுது வஃபாத்தாகின்றார்கள். அவர்கள் ஷஹீதாக்கப்படுகிறார்கள். அங்கே ஹைபருக்கு புறப்பட்டு சென்ற நேரத்தில் இவர்கள் இவர்களிடம் வேண்டப்படுகிறது ஒரு அறிவிப்பின்படி உசைத் இப்னு ஹுதைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, அன்சில் யப்னல் அக்வா, அக்வாயின் மகனே, நீங்கள் ஃபஹுத்லனா மின் ஹுனைஹாதிக் ஹுனைஹாதிக், உங்களுடைய அந்த சிறு மி மிக அதாவது மிருதுவான மென்மையான அந்த இலகுவான கவிதைகளை கவிதைகளை கொண்டு நீங்கள் பாடுவீர்களாக என்று சொன்ன நேரத்தில் அவர்கள் பாட ஆரம்பிக்கிறார்கள். அந்த பாடல்களை பொறுத்தவரையில் ஒட்டகங்களை செலுத்துகின்ற நேரத்தில் பாடப்படுகின்ற சொல்லப்படுகின்ற கசீதாக்களாகவே இருந்தது. பொதுவாக அவரவர்கள் செய்கின்ற தொழில் துல துறவுகளுக்கேற்ப சில வகையான பாடல்கள் இருந்து கொண்டிருக்கும். இந்த பாடல்களை பொறுத்தவரையில் இசைகள் அற்றதாகவும் ஆனால் அவர்களுக்கு மத்தியில் வழக்கப்பட்ட பழக்கப்பட்ட பாடல்களாக இருந்து கொண்டிருக்கும். மீனவர்களை எடுத்துக்கொண்டாலும் அல்லது விவசாயம் செய்யக்கூடியவர்களை எடுத்துக்கொண்டாலும் இவ்வாறான நிலைமைகளை அதிகமாக காணக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். அந்த அடிப்படையில் அவர்கள் பாட ஆரம்பிக்கிறார்கள். அல்லாஹும்ம லவ்லா அன்தமா மஹ்ததைனா வலா தஸத்தக்னா வலா ஸல்லைனா இன்னா இதா கௌமுன் பகவ் அலைனா வ இன் அராதுல் ஃபித்னத அபைனா வ இன்னா இதா ஸீஹ பினா அதைனா வபிஸ்ஸபாஹி வபிஸ் أو وبالصياح عولوا علينا ونحن من ف... ونحن عن فضلك ما استغنينا فثبت الأقدام إن لاقينا وألقينا سكينة علينا. இவ்வாறு பாடிக்கொண்டு செல்கிறார்கள். இந்த வார்த்தைகளுடைய உள்ளடக்கத்தை பார்ப்போம். இந்த வார்த்தைகள் சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால், இறைவா, நீர் எம்மை நேர்வழிப்படுத்தவில்லை என்றால் நாம் நேர்வழி பெற்றிருக்க மாட்டோம், நாம் தர்மம் கொடுத்திருக்க மாட்டோம், நாம் தொழுதிருக்க மாட்டோம். அந் அவ்வாறு நாங்கள் இருக்கும் பொழுது நாங்கள் அநியாயம் இழைக்கப்பட்டவர்களாக இருப்போம். ஆனால் அவர்கள் எங்களை சோதனையில் ஆழ்த்த நினைத்தால் நாங்கள் அதை புறந்தள்ளுவோம், அதை நாங்கள் வெறுப்போம். எங்களை சப்தமாக கூவி அழைக்கும் பொழுது யுத்தத்துக்காக வேண்டி இதோ நாங்கள் வந்து விடுகின்றோம். அவ்வாறு எதிரி தரப்பிலிருந்தும் எங்கள் விடயத்தில் அவர்கள் சப்தமிட்டு பேசக்கூடியவர்களாக இருப்பார்கள். அல்லாஹ் யா அல்லாஹ் அல்லது அல்லாஹ்வே, உன்னுடைய திருப்பொருத்தம் கொண்டு நாம் உன்னுடைய விவகாரம் தவிர்ந்து மற்ற விடை விடயங்களில் தேவையற்றவர்களாக, தேவை காணாதவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் எங்களுடைய கால் தடங்களை எதிரிகளை சந்திக்கும் அந்த நாளில் நீ திடப்படுத்தி விடுவாயாக. மேலும் மன நிம்மதியை எங்களுக்கு இறக்கி அருள்வாயாக என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகளை சொல்லிக்கொண்டு அழகான முறையில் ஒட்டகங்களை கொண்டு இவர்கள் முன்னே நடைபோடுகிறதை பார்த்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய வார்த்தை யர்ஹமுகல்லாஹ். யர்ஹமுகல்லாஹ் என்ற வார்த்தை அல்லது ரஹிமஹுல்லாஹ் என்ற இந்த வார்த்தை அல்லாஹ்வின் தூதர் சொல்லுகின்ற நேரத்தில் அது குறிப்பிட்ட நபர் ஷஹாதத்தை தழுவுவார்கள், அல்லாஹ்வின் பாதையில் உயிர் துறப்பார்கள் என்ற ஒரு சூசகமான வார்த்தையையும் உள்ளடக்கி இருக்கிறது என்பதை சஹாபாக்கள் உணர்ந்து வைத்திருந்தார்கள். ஆம், அன்று ஹைபர் எனக்கூடிய மிக யுத்தம் என்று வந்துவிட்டால் அதற்கு முன்கூட்டியே வருடக்கணக்கில் எதிரி படையினர்களுக்கு எதிராக போர் செய்வதற்கு ஆயத்தமாக இருக்கக்கூடிய யூதர்களுடைய கோட்டைகளை நோக்கி நகர்ந்த இந்த இஸ்லாமிய படை ஏறத்தாழ ஆயிரத்தி எட்நூத்தி சொச்சம் சஹாபாக்களை உள்ளடக்கியதாக காணப்படுகிறது. அங்கே வந்தவர்கள் அவர்களில் அவர்கள் சொகுசுவாக இலகுவாக இருந்து விடலாம் என்று, அதன் பின்னால் திரும்ப வீடு திரும்பி விடலாம் என்று சொல்லி எண்ணத்தோடு வந்தவர்களை வந்தவர்கள் அல்ல, எதிரிகளை ஒரு கை பார்க்க வேண்டும் என்று வந்தவர்கள். இதில் ஆமிர் இப்னு ஆமிர் பின் அக்வா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் விதிவிலக்கானவர்கள் அல்ல. ஆனால் என்னமோ அன்று அவருடைய வாள் மிகவும் கட்டையாக காணப்படுகிறது. அவர்கள் மர்ஹப் என்று சொல்லக்கூடிய அந்த கோட்டையின் தலைவராக காணப்பட்ட அதனுடைய அந்த தலைவரை தலைவருக்கு எதிராக போ போர் செய்வதற்கு, அவரை வெட்டி வீழ்த்துவதற்கு களத்தில் குதிக்கிறார். அவருடன் போராடி அவரை தாக்குவதற்கு எத்தனித்த பொழுது அதே அந்த வாள் அவர் அவர் மீது வந்து பட்டு அந்த காயத்தினூடாக அவர்கள் வஃபாத்தாகக்கூடிய ஒரு நிலைமையை அங்கு அடைந்து கொள்கிறார்கள். ஷஹீதாக அவர்கள் மரணிக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்று மிகப்பெரிய வெற்றியை அடைகிறார்கள். ஹைபர் யுத்தத்தில் வெற்றி கொள்கிறார்கள். மிகப்பெரிய அளவில் அங்கே கனிமத்துகள் குவிகின்றன. இந்த நிகழ்வுகளுக்கெல்லாம் பின்னர் பின்னர் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் ஊர் திரும்புகின்ற நேரத்தில் சலமத் இப்னுல் அக்வா என்று சொல்லக்கூடிய அவருடைய உறவினர் ஆமிர் ரதியல்லாஹு அன்ஹு அவருடைய அந்த மரண விடயத்தில், ஷஹீதாக்கப்பட்டதன் விடயத்தில் தன்னுடைய வாளே தனது மரணத்துக்கு காரணமாக அமைந்ததையிட்டு கவலைப்படக்கூடியவராக இருக்கிறார்கள். அந்த நேரத்தில் தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், அவ்வாறு சொல்லக்கூடியவர்கள் பொய் சொல்கிறார்கள். ஆமிரோ அவருக்கு இரண்டு கூலிகள் இருந்து கொண்டிருக்கிறது. இன்னஹு லஜாஹிதுன் முஜாஹிதுன், அவர் அல்லாஹ்வின் பாதையில் கடுமையாக உழைத்து அவர் ஷஹீதாக்கப்பட்ட ஒருவராக இருந்து கொண்டிருக்கிறார் என்று ஆறுதல் சொன்ன அந்த ஹதீஸை நாங்கள் பார்க்கின்றோம். புகாரி கிரந்தத்தில் நாலாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஆறாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே இது ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய பற்றி ஒரு சிறிய பதிவாக இருந்து கொண்டிருக்கிறது. மேலும் ஒரு சஹாபியின் வரலாற்று பதிவினூடாக சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ்.